விட்டமின் ஏ சத்து அதிக அளவு நிரம்பி இருக்கக்கூடிய இந்த ஒரு காயை வச்சு நாம் இன்றைக்கி பொரியல் தாங்க செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ இந்த காயை வந்து நம்ம பச்சையாக கூட சாப்பிடுவோம், இல்லை ஜூஸாக கூட குடிப்போம், இல்லை ஸ்வீட்டாக கூட செய்வோங்க. என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் தாங்க. கேரட்டை வச்சு நாம் இன்றைக்கி பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸோ இரநூறு கிராம் அளவுக்கு கேரட்டை நல்லா ரஃப்பாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஓரளவுக்கு பொடிசாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூட நான் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் ஸ்பூனை விட குறைவாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகாவே சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ ரஃப்பாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இது ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதுங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட் சாதம் செய்கிறதுக்கு கேரட்டை துருவி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி பொரியல்லாம் செய்யும்போது நம்ம கேரட்டை இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணோம்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக இது நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் சேர்த்து நான் மூடி போட்டு மூடி வச்சிட போகிறேன். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெந்து வரட்டும். ஸோ அப்போ தான் அதோடய டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. ஸோ நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது நல்லா ட்ரை ஆகி நம்மளுடைய தண்ணி வற்றி போய் கூடவே அந்த கேரட் நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கணும். ஸோ சூப்பராக அந்தளவுக்கு வந்துடுச்சுங்க சுருண்டு. இப்போது இது கூட நான் ஒரு குட்டி பவுல் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூடுலேயே இது வதங்கினா போதும். அவ்வளோதாங்க. ரொம்ப பேசிக்காக செய்யக்கூடிய பிகினர்ஸ் கூட இந்த ஒரு ரெசிப்பியை சிம்பிளாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே போதுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லா விதமான காய்களையும் இதே மெத்தடில் செய்யலாம். கண்டிப்பாக இந்த சிம்பிளான ஈஸியான ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.